வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். மாநில அந்தஸ்து கேட்டு டெல்லியில் போராட்டம், அரசியல் கட்சி தலைவர்கள் வழி அனுப்பி வைப்பு. கடலோர பாதுகாப்பு ஒத்திகை, நடுக்கடலில் மீனவர்கள் படகுகளை போலீசார் சோதனை. காரைக்கால் வந்த காவிரி நீர், அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் மலர் தூவி வரவேற்பு. கவர்னர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். மாநில அந்தஸ்து கேட்டு டெல்லியில் போராட்டம் நடத்த உள்ள சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையிலான சமூக அமைப்பினரை அரசியல் கட்சி தலைவர்கள் வழி அனுப்பி வைத்தனர். யூனியன் பிரதேசமான புதுவைக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக நிலவி வருகிறது. மாநில அந்தஸ்து பிரச்சினை சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் காலங்களில் அதிக அளவில் ஒலிக்கும். மாநில அந்தஸ்து பெறுவதற்கென்றே என்ஆர் காங்கிரஸ் என்ற கட்சியை தற்போதைய முதலமைச்சர் ரங்கசாமி உருவாக்கினார். இதுவரை பதினாறு முறை மத்திய அரசை வலியுறுத்தி புதுவை சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இருப்பினும் மாநில அந்தஸ்து கிடைக்கவில்லை. இந்நிலையில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பினர் மாநில அந்தஸ்தை வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வருகின்றனர். புதுவை மக்களிடையே ஒரு லட்சம் பேரிடம் கையெழுத்து பெறும் இயக்கம் நடத்தினர். தொடர்ந்து நாளை மறுநாள் டெல்லி ஜந்தர் மந்தர் முன்பு போராட்டம் நடத்தி கையெழுத்துடன் கூடிய மனுவை ஜனாதிபதி, பிரதமர், உள்துறை அமைச்சர் அலுவலகத்தில் வழங்க உள்ளனர். இந்த போராட்டத்திற்காக இன்று புதுவையிலிருந்து ரயில் மூலம் டெல்லிக்கு புறப்பட்டனர். சுமார் நூற்றி ஐம்பது பேர் புதுவையிலிருந்து சென்றனர். அவர்களை வழியனுப்பும் விழா புதுவை ரயில் நிலையத்தில் நடைபெற்றது. சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு, புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், விடுதலை சிறுத்தை கட்சியின் முதன்மை செயலர் தேவபொழிலன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ராமச்சந்திரன், மூத்த தலைவர் பெருமாள் உள்ளிட்ட பலர் அவர்களை வழியனுப்பி வைத்தனர். சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் பொதுநல அமைப்பு தலைவர்கள் நாளை காலை சென்னையிலிருந்து விமானம் மூலம் டெல்லி செல்கின்றனர்.
வேண்டும் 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 வேண்டும்.
புதுச்சேரிக்கு மாநில தகுதி வேண்டும்.
புதுச்சேரிக்கு மாநில தகுதி வேண்டும்.
அதிகாரம் இல்லாத புதுச்சேரிக்கு
அதிகாரம் இல்லாத புதுச்சேரிக்கு
அதிகாரமுள்ள மாநில தகுதி.
அதிகாரமுள்ள மாநில தகுதி.
கடலோர பாதுகாப்பு ஒத்திகையொட்டி நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களை போலீசார் விசாரணை நடத்தினர். கடற்கரை பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் கடற்கரை பாதுகாப்பு ஒத்திகை நடத்துவது வழக்கம். இந்த ஆண்டு ஒத்திகை நிகழ்ச்சி இன்று காலை முதல் நாளை மாலை வரை நடைபெறுகிறது. ஒத்திகையின் போது கடல் வழியாக புதியவர்கள் மற்றும் புதிய படகுகள் வருவதை கண்காணிக்கும் பணியில் புதுவை கடலோர பாதுகாப்பு போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இந்த பணியில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் உத்தரவின் பேரில் போலீசார் பாதுகாப்பினை ஆய்வு செய்தனர். டிஐஜி சத்யசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் ஆகியோர் கடலோர காவல்படை போலீசாருடன் இணைந்து படகில் சென்று மீனவர்கள் படகுகளை நிறுத்தி விசாரணை நடத்தினர். மீனவர்களிடம் சந்தேகப்படும்படியாக யாராக இருந்தாலும் உடனே கடலோர காவல் படைக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினர்.
அவங்களுக்கு சாகர் கவச்சை பற்றி அவேர்னஸ் இருக்கா? இந்த main purpose of this exercise வந்து ஒன் ஆஃப் the இது பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷர்மேன் கம்யூனிட்டியை வந்து இன்வால்வ் பண்ணுறது தான் மெயின். அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குது, அவங்களுக்கு அவேர்னஸுக்கு இருக்கா, அப்படி இல்லைன்னா நம்ம கிரியேட் பண்ணணும் இந்த எக்ஸசைஸ் மூலமாக. இதுதான் one of the main motto இன்னைக்கு எக்ஸசைஸு. இப்போ டூ டேஸ் நடக்குது, இன்னைக்கு நாளைக்கு நடக்குது. ஸோ பார்ப்போம் நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட செக்யூரிட்டி வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுருக்கோம், யாராவது ப்ரீச் பண்ண முடியுதா அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ ஸோ அந்த ஒரு மெயின் மோட்டோவோட இன்றைக்கி நம்மளோட அந்த சாகர் கவாச் எக்ஸசைஸ் நடந்துகிட்டு இருக்கு.
காரைக்கால் வந்த காவிரி நீரை அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மலர் தூவி வரவேற்றனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டத்திற்கு கல்லணையில் திறந்துவிடப்பட்ட காவிரி நீர் இன்று காலை மாவட்டத்தின் எல்லைப் பகுதியான நல்லம்பல் கிராமத்திற்கு நூலாறு ஐந்து கண் மதகு பாலத்தை வந்தடைந்தது. காரைக்கால் கடைமடை பகுதிக்கு வந்த காவிரி நீரை புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன், தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா, பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் சந்திரசேகர், நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் மகேஷ் மற்றும் விவசாயிகள் மலர் மற்றும் நெல்மணி தூவி வரவேற்றனர். தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட விவசாயிகளின் பயன்பாட்டிற்காக ஐந்து கண் மதகு வழியே காவிரி நீர் திறந்து விடப்பட்டது. நூலாற்றில் திறந்து விடப்படும் நீரில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் விவசாய நிலங்கள் பயன்பெறும். விவசாய பணிகளுக்கான இந்த நிகழ்ச்சியில் வேளாண் துறை அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகம் சார்பில் யாரும் கலந்து கொள்ளாத நிலையில் விவசாயிகளுக்கான திட்டங்கள் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சரால் தெளிவான பதிலளிக்க முடியாமல் விவசாயிகளின் விருப்பத்தை அறிந்து அவர்களுக்கு தேவையானவற்றை அரசு செய்து தரும் என்று மழுப்பலாகவே பதிலளித்தார். கவர்னர் மாளிகையை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பொதுப்பணித்துறையில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் பணிக்கு அமர்த்தப்பட்டனர். தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்கும்போது பணிக்கு அமர்த்தப்பட்டதால் தேர்தல் ஆணையத்தால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி அவர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் கடந்த எட்டு ஆண்டுகளாக இவர்களுக்கு பணி வழங்கப்படவில்லை. இந்நிலையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பணி நீக்கம் செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு பேருக்கு மீண்டும் பணி வழங்கப்படும் என்றும் அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை அந்த அறிவிப்பு செயல்படுத்தப்படவில்லை. இதனை கண்டித்து மீண்டும் பணி வழங்க கோரியும் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் இரண்டாவது நாளாக இன்று எருமை மாடு மீது மழை பெய்வது போன்று வரையப்பட்ட பேனரையும் பதாதைகளையும் கையில் பிடித்து கொண்டு கவர்னர் மாளிகையை முற்றுகையிட முயன்றனர். ஆம்பூர் சாலை வழியாக வந்த அவர்களை போலீசார் தடுப்பு கட்டை அமைத்து தடுக்கவே போலீசாருக்கும் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கும் இடையில் கடுமையான வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டதா. இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டதா. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர்.
போக்குவரத்து துறை அலுவலகத்தில் மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ விபத்தினால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி நூறடி சாலையில் போக்குவரத்து துறை அலுவலகம் அமைந்துள்ளது. இந்த அலுவலகத்தில் தினந்தோறும் நூற்றுக்கும் மேற்பட்ட புதிய வாகனங்களுக்கு வாகன உரிமம் புதுப்பித்தல், வாகன ஓட்டிகளுக்கு ஓட்டுநர் உரிமம் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு பணிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த அலுவலகத்தில் போக்குவரத்து துறை ஆணையர் அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் அறைகள் உள்ளது. இந்நிலையில் இன்று காலை சுமார் ஒன்பது முப்பது மணியளவில் கருத்தரங்கு அறையில் அமைக்கப்பட்டிருந்த ஏசியை ஊழியர் ஒருவர் ஆன் செய்தபோது திடீரென்று தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இதனால் அதிர்ச்சியடைந்த அங்கிருந்த ஊழியர்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். இது குறித்து புதுச்சேரி தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை அணைத்தனர். தொடர்ந்து இந்த தீ விபத்து குறித்து தீயணைப்பு வீரர்கள் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதிர்ஷ்டவசமாக இந்த தீ விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வில்லியனூர் நகராட்சி கொம்யூன் ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு முப்பத்தி மூன்று மாதங்களாக நிலுவையில் உள்ள தொகையை வழங்க வேண்டும், பணி ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அரசே நேரடியாக பென்ஷன் மற்றும் நிலுவைத் தொகைகளை வழங்கிட நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், பழைய பென்ஷன் வழங்க உத்தரவு வெளியிட வேண்டும், தினக்கூலி ஊழியர்கள் மற்றும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊழியர்கள் போராட்டக்குழு சார்பாக நான்காவது கட்ட தொடர் போராட்டம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலக வாசலில் இன்று நடைபெற்றது. போராட்டத்திற்கு ராஜேந்திரன், ரங்கமன்னார், ஆலோசகர் ஆனந்த கணபதி ஆகியோர் தலைமை தாங்கினர். பழனி, கிருஷ்ணமூர்த்தி, நாகராஜன், வீரன், அம்பிகாபதி, ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கலியபெருமாள், முருகையன், சகாயராஜ், மன்னாதன், தங்கராசு, ராஜு உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். ஆனி மாச அமாவாசையொட்டி சுயம்பு பூதகாளியம்மன் கோவிலில் நடைபெற்ற தீச்சட்டி திருவிழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஆடி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த பத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சேர்ந்து கொண்டு தீச்சட்டி அடித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேச குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு பொருட்களால் அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். குருமாம்பேட் லலிதாம்பிகை கோவிலில் அமாவாசையொட்டி சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. புதுவை குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஆலயம்.
இந்த கோவிலில் ஆனி அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமையா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீறு, குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பட்டுடுத்தி எலுமிச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஒதியம்பட்டு சங்கராபரணி ஆற்றின் கரைகளை பலப்படுத்தும் பணியினை எதிர்க்கட்சி தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுவை வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் கிராம பஞ்சாயத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் ஒதியம்பட்டு கிராமத்தில் உள்ள சங்கராபரணி ஆற்றின் கரையை பலப்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் இளநிலை பொறியாளர் அன்சாரி, பணி ஆய்வாளர் மாறன், கிராம திட்ட ஊழியர் பாலசுப்ரமணி, தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் செல்வநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை பெறும் கருத்தரங்கம் நடைபெற்றது. புதுச்சேரி பள்ளிக்கல்வித்துறை மற்றும் ஆதிதிராவிட நலத்துறை ஆகியவை இணைந்து எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கான மத்திய மற்றும் மாநில கல்வி உதவித்தொகை திட்டங்கள் குறித்த கலந்தாய்வு கருத்தரங்கை கல்வித்துறை நடத்தின. கருத்தரங்கை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறை செயலர் முத்தம்மா தொடக்கி வைத்தார். பள்ளிக்கல்வித்துறையின் செயலர் பிரியதர்ஷினி வரவேற்புரையாற்றினார். ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் முன்னிலை வகித்தார். இதில் மத்திய கல்வி அரசின் உதவி திட்டங்களான என்எஸ்பி மற்றும் மாநில கல்வி உதவித்தொகை திட்டமான முழு கல்வி உதவித்தொகை வழங்கும் திட்டம் மற்றும் பிற கல்வி உதவி திட்டங்கள் பற்றிய விளக்கங்கள் மற்றும் சந்தேகங்கள் குறித்து தெளிவுபடுத்தப்பட்டன. எந்தெந்த உதவித்தொகை யார் யாருக்கு பொருந்தும் என்று விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் ஏழை எளிய ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களின் கல்வித்தரத்தை வலுப்படுத்த மத்திய மற்றும் மாநில அரசுகள் எடுத்து வரும் பல்வேறு திட்டங்கள் மற்றும் அவர்களுக்கான தங்கும் விடுதிகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. கருத்தரங்கில் இணை இயக்குனர் சிவகாமி, துணை இயக்குனர் கௌரி, முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன், துணை இயக்குனர் ராமச்சந்திரன், துணை வட்ட ஆய்வாளர் அனிதா, சாந்தி வாஞ்சிநாதன், திருவரசன், புவியரசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முருங்கம்பாக்கத்தில் விடுபட்ட சாலைகளை அமைப்பதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொது சுகாதார கோட்டம் நகர குடிநீர் பிரிவு உட்கோட்டம் சார்பில் முருங்கம்பாக்கத்தில் விடுபட்ட பகுதிகளான சேத்திலால் நகர் மற்றும் முருங்கம்பாக்கம் பகுதிகளில் உள்ள சிமெண்ட் சாலைகளை மறுசீரமைப்பு செய்து மேம்படுத்தும் பணிக்காக முப்பத்தி நான்கு லட்சத்து முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்பீடு செய்து அதற்கான பணி ஆணை பெறப்பட்டது. இப்பணிகள் தொடங்குவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் சுந்தரி, இளநிலை பொறியாளர்கள் தணிகைவேல், செல்வி, தேவி, பாரதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விநாயக மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் சார்பாக முதியோர் இல்லத்தில் இசை தின விழா கொண்டாடப்பட்டது. விநாயக மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் அலைடு ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியின் சார்பில் உலக இசை தினம் கொண்டாடப்பட்டது. பல்கலைக்கழகத்தின் வேந்தர் கணேசன் அறிவுறுத்தலின்படி கல்லூரியின் டீன் செந்தில்குமார் வழிகாட்டுதலின்படி அக்கல்லூரி இயக்குநர் பேராசிரியர் ஆண்ட்ரூ ஜான் தலைமை தாங்கினார். கோர்க்காடு புஷ்பகாந்தி முதியோர் இல்லத்தில் இந்த நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. கல்லூரியின் இளைஞர் அமைப்பு ஒருங்கிணைப்பாளர்கள் உதவி பேராசிரியர் ஸ்ரீஸ்ருதி வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர். முதியோர் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். கல்லூரி சார்பில் முதியோர் இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டது. கல்லூரியை சேர்ந்த இருபதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கல்லூரியின் நிர்வாக அதிகாரி சந்துரு மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் கோவர்த்தன விஷ்ணு, ஜெயசூர்யா, இளைஞர் அமைப்பு ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீ சுருதி மற்றும் இளைஞர் அமைப்பு உதவி பேராசிரியர்கள் மற்றும் இளைஞர் அமைப்பு மாணவ மாணவியர் செய்திருந்தனர். விநாயகா மிஷன் அலைடு சயின்ஸ் கல்லூரியில் மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பு பயிற்சி முகாம் நடத்தப்பட்டது. விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் அலைடு சயின்ஸ் கல்லூரி மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பு பயிற்சி முகாம் நடைபெற்றது. பல்கலைக்கழகத்தின் வேந்தர் கணேசன் அறிவுறுத்தலின்படி டீன் செந்தில்குமார், கல்லூரி இயக்குனர் பேராசிரியர் ஆண்ட்ரூ ஜான் ஆகியோர் தலைமை விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கல்லூரியின் வேலைவாய்ப்பு பிரிவு உறுப்பினர் உதவி பேராசிரியர் தமிழ்ச்செல்வன் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக டிவைன் மெடிக்கல் கோடிங் நிறுவனத்தின் தீபிகா விஜயன், துணை நிறுவனர் விஜயன் சேகர் மற்றும் அருள்மொழி ஆகியோர் பங்கேற்று மருத்துவ கோடிங் துறையில் அலைடு ஹெல்த் சயின்ஸ் மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் பங்களிப்பு குறித்து எடுத்துரைத்தனர். நிகழ்ச்சியில் கல்லூரியின் வேலைவாய்ப்பு பிரிவு ஒருங்கிணைப்பாளர் வளர்மதி நன்றியுரையாற்றினார். நிகழ்ச்சியில் கல்லூரியை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட இறுதியாண்டு பயிலும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கல்லூரி நிர்வாக அதிகாரி சந்துரு மற்றும் வேலைவாய்ப்பு பிரிவு உறுப்பினர்கள் செய்திருந்தனர். அரியாங்குப்பம் தொகுதி தமிழக வெற்றி கழகம் சார்பில் விஜயின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கழக பொதுச் செயலாளர் ஆனந்த், மாநில செயலாளர் சரவணன் ஆகியோர் வழிகாட்டுதலில் புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதியின் தமிழக வெற்றி கழகம் சார்பாக தொகுதி நிர்வாகி வசந்தராஜா மற்றும் கிளை நிர்வாகி ஜெகதீஷ் ஏற்பாட்டில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அரசு மகப்பேறு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தேவையான உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சமூக ஊடக பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளர் நிரேஷ்குமார், அரியாங்குப்பம் தொகுதி தொண்டரணி நிர்வாகி பிரபு, கிளை நிர்வாகிகள் செல்வா, மணிகண்டன், மகளிரணி நிர்வாகிகள் கலா, ஜெயா மற்றும் நிர்வாகிகள் முரளி, பவித்ரன், மனோ, பிரகாஷ், புண்ணியமூர்த்தி, விஸ்வா, விஸ்வம், மணவெளி தொகுதி ஆகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் நகர குடிநீர் பிரிவு உட்கோட்டம் சார்பில் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட அருமார்த்தபுரம் வசந்தம் நகரில் முப்பத்தி ஒன்பது லட்சத்து முப்பத்தி நான்காயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலைகளை மறுசீரமைப்பு செய்து மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடக்கி வைத்தார். இதேபோல ஆனந்தம் நகர் மற்றும் செண்பக நகர் பகுதியில் உள்ள சாலையை இருபத்தாறு லட்சத்து அறுபத்தாறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் மறுசீரமைப்பு செய்து மேம்படுத்தும் பணிகளையும் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியின் போது தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் சுந்தரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுபது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மாநில அந்தஸ்து கேட்டு டெல்லியில் போராட்டம், அரசியல் கட்சி தலைவர்கள் வழி அனுப்பி வைப்பு. கடலோர பாதுகாப்பு ஒத்திகை, நடுக்கடலில் மீனவர்கள் படகுகளை போலீசார் சோதனை. காரைக்கால் வந்த காவிரி நீர், அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் மலர் தூவி வரவேற்பு. கவர்னர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.